வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ராவண காவியம் இயல் 5 கவிதை பேழை. ராவண காவியம் எழுதினது யாருன்னு பார்த்தீங்கன்னா புலவர் குழந்தை தான் எழுதியிருக்காரு. இவர் வந்து நமக்கு ராமாயணம்லாம் தெரியும் இல்லையா? ராமாயணம் வந்து கம்பர் எழுதினாரு. இதில் வந்து ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா அதில் ஹீரோ வந்து ராமர் தான் இல்லையா? இப்போது அவருக்கு வில்லனாக வந்தவர் யார்? ராவணன் இல்லையா? இப்போது புலவர் குழந்தை 20ஆம் நூற்றாண்டில் அவர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ராவண காவியம் எழுதியிருக்கார். அதில் வந்து யார் ஹீரோ அப்படின்னு பார்த்தோன்னா ராவணன் தான் ஹீரோவாக உருவாக்கி அந்த ராவண காவியத்தை மிக அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ராவண காவியத்தில் வந்து உங்களுக்கு முழு கதைகள் கொடுக்கப்படவில்லை, ஆனால் 5 பாடல்கள் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க எவ்வளோ வளமாக வாழ்ந்தார்கள் அப்படின்றத மட்டும் சிறப்பாக இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பார்க்கலாமா? ராவண காவியத்தில் தீயில் இட்ட சந்தன மர குச்சிகள், அகில் ஆகியவற்றின் நறுமணமும், உலையில் இட்ட மலைநெல் அரிசி சோற்றின் மணமும், காந்தல் மலரின் ஆழ்ந்த மணமும் பரவி தோய்ந்து கிடந்ததனால் எல்லா இடங்களிலும் உள்ள பொருள்கள் மணம் கமழ்ந்து காணப்பட்டன. அங்கெல்லாம் வந்து நாமெல்லாம் என்ன செய்வோம், சமையல் பண்ணணும்னா அந்த காலத்தில் விறகு குச்சி வச்சு சமையல் பண்ணுவாங்க. ஆனால் ராவண காவியத்தில் சொல்கிறாங்க, அங்கே இருந்த மக்கள், ராவணன் பகுதியில் இருந்த மக்கள் எப்படி வாழ்ந்தார்கள்னா சந்தன குச்சிகளை வச்சு விறகு மாதிரி வச்சு சமைச்சு வாசனை, அது அகில்னா என்னது, வாசனை, மிகுந்த வாசனை உள்ள பொருள், அகில் ஆகியவற்றின் நறுமணமும் உலையில் இட்ட மலை நெல் அரிசி, மலையில விளையக்கூடிய மலை நெல் அரிசியை வந்து உலையில் இட்டு, சரிங்களா, காந்தல் மலரின் ஆழ்ந்த மனமும், அங்க என்ன மலர் இருக்குன்னா காந்தல் மலர், அந்த மனம், சந்தன குச்சியை வச்சு அடுப்பு எரிக்கிறதுனால அந்த சந்தன வாசனை, அப்புறம் அந்த மலை நெல் அரிசி, அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய மலர்களுடைய வாசனைகள், இது எல்லாமே அந்த இடத்துல எப்படி இருக்குன்னா பொருள்கள் மனம் கமழ்ந்து காணப்பட்டதாம். அப்படியே வாசனையா இருக்கா அந்த இடம். இதுதான் உங்களுக்கு முதல் பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்தது இரண்டாவது பாடல் என்ன கொடுத்திருக்காங்க பார்த்தீங்கன்னா விளக்கம். முதிரை, சாமை, கேழ்வரகு, மணி போன்ற குதிரைவாலி ஆகியவற்றை முல்லை நில மக்கள் அறுத்து கதிரெடுத்து களத்தில் குன்று போல் குவித்து வைத்திருப்பர். கதிரடிக்கும் அதிர்வு தரும் ஓசையை கேட்டு மான்கள் அஞ்சி ஓடும். அதாவது நம்ம இப்பெல்லாம் தெரியும்ல உங்களுக்கு, கேழ்வரகு, சாமை, வரகு இதெல்லாம் நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மில்லட்டை இல்லையா? அந்த அரிசி, அந்த வகைகள் எல்லாமே வந்து கதிர்கள், கதிர்கள்னா கட்டுக்கட்டா, இப்பெல்லாம் மிஷின் வந்துருச்சு, அதெல்லாம் பிரித்து தனியாக எடுக்கிறதுக்கு. அப்போ வந்து மனிதர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, மனிதர்களே வந்து அதை வந்து தூக்கி அடிப்பாங்க, ஒரு கல் மேலே வச்சு அடிப்பாங்க. அப்படி அடிக்கும்போது அது கீழே உதிரும். அந்த அடிக்கிற சத்தம் கேட்டு கதிரடிக்கும், அது கதிருன்னு சொல்லுவாங்க அதை. கதிரடிக்கும் அதிர்வு தரும் ஓசையை கேட்டு மான்கள் எல்லாம் அஞ்சி ஓடுமா. மான்கள் எல்லாம் அப்போ பக்கத்திலேயே இருந்திருக்கு. இப்பெல்லாம் நம்ம எங்க பார்க்குறோம்? உயிரியல் பூங்காவில தான் பார்க்க முடியும் மான்கள் எல்லாம். சரியா? அப்போ மக்களோடு மக்களாக வாழ்ந்திருக்கிறது மான்கள். சரியா? அடுத்தது பாருங்க. கொடிய பாலை நிலத்து வெயிலின் வெப்பத்தை தாங்க இயலாத செந்நாய் குட்டி வாய் மிகவும் உலர்ந்து குழறியது. அதுக்கு வந்து வெயில் அதிகமானதுனால பாலை நிலத்துல அந்த செந்நாய் குட்டி வாய் குழறிச்சான். இதனை கண்டு அதன் தாய் வருந்தியது. குட்டி இளைப்பாற எங்கும் நிழல் இல்லை. எனவே கடும் வெயிலிலும் தான் துன்புற்று நின்று தனது நிழலில் குட்டியை இளைப்பாறச் செய்தது. அதாவது மிக அழகாக சொல்றாங்க. அந்த அம்மா நாய் என்ன செஞ்சதா, தாய் நாய் என்ன பண்ணதா, குட்டி நாய் வந்து வெயில் தாங்காம இருக்கா. அதனால அந்த அம்மா நாய் என்ன பண்ணுதா, அது எழுந்திருச்சு நின்று அந்த குட்டி நாய்க்கு வந்து நிழல் கொடுக்குதாம். நம்ம குட்டி நாய் வெயில் தாங்காம முடியாம இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு பாச நேசத்தோட விலங்குகள்ல இருந்து மனிதர்கள் வரைக்கும் இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக மிக அழகாக சொல்லியிருக்கார். அடுத்தது பாருங்க, நாலாவது பாடல்ல மலையிடையே தோன்றும் ஆறும் கரையை மோதி ததும்பும் குளத்து நீரும் முல்லை நிலத்தின் அழகிய காட்டாற்றும் மருத நிலத்தில் பாய்ந்தோடும். மலைக்கு நடுவுல வரக்கூடிய ஆறுகள், மலையிலிருந்து வருது இல்லையா, மழை பெஞ்சதுன்னா மலையிலிருந்து வரக்கூடிய ஆறும் அழகாக வர்ணிச்சிருக்காரு. குளம் நிறைய அப்படி தண்ணி இருக்கு. அது எப்படி இருக்குதுன்னா அந்த கரை, அந்த குளத்து கரையை போய் மோதி இப்படி திரும்புதான். கடல்ல எப்படி அலைகள் இப்படி மோதி மோதி இப்படி வருது இல்லையா, அந்த மாதிரி குளத்தில் இருக்கக்கூடிய நீர் கூட அந்த கரையை தொட்டு திரும்புதான். முல்லை நிலத்தின் அழகிய காட்டாற்றும் மருத நிலத்தில் பாய்ந்தோடும். அப்படியே முல்லை நிலத்து காடுல இருந்து அந்த காட்டாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டு வழியாக வரக்கூடிய ஆறுகளை காட்டாற்றுன்னு சொல்லுவாங்க. அது காட்டாற்று என்ன பண்ணும்னா ஊருக்குள்ள வரும்போது மருத நிலம் இல்லையா, நிலங்கள் எல்லாம் வச்சு பயிர் செய்யக்கூடியவர்களை வந்து நிலம் இருக்கு இல்லையா, மருத நிலம் அழகாக மலையிலிருந்து கொண்டு வராரு பாருங்க. மலையிலிருந்து அந்த ஆறு வந்து குளக்கரையிலிருந்து வந்து அடுத்தது முல்லை நில காட்டாற்றுல வந்து அடுத்தது மருத நிலத்துக்கு வருது அப்படின்னு சொல்றாங்க. அங்கு நெற்பயிரினை காக்கும் வகையில் கரும்பு வளர்ந்து நிற்கும். அது வந்து நிலத்துக்குள்ள போதும் அந்த நீர் மலையிலிருந்து வந்து மருத நிலத்துக்கு வருதான். அதை அழகாக சொல்லியிருக்காரு. அப்போ அங்க எல்லாம் என்ன நிலங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னு நீங்க கொடுத்துருக்காங்க பாருங்க.
நெற்பயிர்களை காக்கும் வகையில் கரும்பு வளர்ந்து நிற்கும். பெருகி வரும் நீரினை கால்வாய் வழி வயலில் தேக்கி வளம் பெருக்கும். இத்தகு வளம் நிறைந்த மருத நில வயலில் காஞ்சி வஞ்சி மலர்கள் பூத்து நிற்கும். மருத நில வயல்ல வந்து மலர்கள் என்ன மலர்கள் எல்லாம் பூத்திருக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா காஞ்சி மலரும் வஞ்சி மலரும் பூத்திருக்குமா. அடுத்தது ஐந்தாவது பாடல் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஒழுக்கத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. ஒழுக்கம்னா டிசிப்ளின். மனுஷங்க நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கு இல்லையா? அந்த மாதிரி அந்த ஐந்தாவது பாடல்ல என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. தூய ஒழுக்க முறையை பின்பற்றுபவர்கள் பசித்துயரால் துன்புறுவோரை கண்டு வருந்துவார்கள். அதுபோல தான் வாழும் இடமானது மூழ்குமாறு பெரும் கடலலை புகுந்து விட்டாலும் மலையளவுக்கு பவளங்களையும் நல் இயல்பு தோன்றும் ஒளி முத்துக்களையும் நெய்தல் நிலத்தவர் கடற்கரையில் கொண்டு வந்து குவிப்பர். அவங்கெல்லாம் வந்து தூய்மையாக ஒழுக்கத்தை வந்து பின்பற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கடல் வந்து நல்லா உள்ள வந்தாலுமே அதை எப்படி சமாளிக்கிறாங்கன்றதையும் இங்கே அழகாக கொடுத்துருக்காங்க. பசியால் வாடினாங்கன்னா உடனே உதவி செய்யறது, இந்த மாதிரி குணங்கள் இருக்கு. தான் வாழும் இடமானது மூழ்குமாறு பெரும் கடலலை புகுந்து விட்டால் கூட அங்க இருக்கிற பவளம் முத்து இதெல்லாம் சேகரித்து குன்று போல் குவிப்பார்களாம். சரியா? இதுதான் வந்து உங்களுக்கு 5 பாடல்கள் கொடுத்துருக்காங்க ராவண காவியம். இதை எழுதினவர் வந்து புலவர் குழந்தை.